அனைவருக்கும் வணக்கம். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய தினம் உயிரினங்களின் உலகு என்ற ஒரு தலைப்பில் கதைக்கணும்னு நினச்சிருந்தேன். நாய்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நாய்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேரோட வீட்டில் நாய்கள் வளர்க்குறாங்க. செல்ல பிராணியாக கூட நாய்களை வளர்த்து கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பாதையோரங்களை கூட நாய்கள் அதிகளவாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. நாய்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய உணர்வுகளை மற்ற உயிரினங்களுக்கோ அல்லது மனிதர்களுக்கோ மிக நுட்பமாக வெளிப்படுத்துகிற திறன் அதுக்கிட்ட இருக்குது. அதே போல் இந்த நாய்கள் அடுத்த நபர்களையோ புதிய நபர்களையோ அல்லது எதிரிகளையோ கண்டால் உருமக்கூடியது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். அதே நேரத்தில் வேதனையான வலியில் இருக்கும் பொழுது நாய்கள் முணங்கும். இதுவும் அனைவருக்கும் தெரியும். மற்ற மனிதர்களையோ அல்லது மிருகங்களையோ பயமுறுத்துறதுக்காக நாய்கள் உருமும். பொதுவாக எதிரிகளை விரட்ட வேண்டிய நேரங்களில் எல்லா நாய்களும் ஒன்றாக சேர்ந்து ஓநாய்களை போன்று ஊளையிட ஆரம்பிக்கும். தம்முடைய தலைவரான எஜமானை அல்லது எஜமானுடைய குடும்பத்தினரை கண்டால் நாய்கள் என்ன செய்யும், மிகவும் விருப்பமாக அவர்களிடம் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தும். அதாவது இவர்களிடம் வினோதமான ஒலிக்குறிப்புகளையும் தங்களுடைய கண்கள் மூலமாகவும் நாய்கள் தன்னுடைய அன்பை, பாசத்தை, நம்பிக்கையை, அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தும். நாய்கள் பொதுவாக தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த தன்னுடைய வாலை வேகமாக ஆட்டுமாம். இது ஏறத்தாழ மனிதன் வாய்விட்டு சிரிக்கின்ற செயலுக்கு ஒப்பானது என்று நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஒரு நாய் தனது வாலை உயர்த்தி கொண்டு காதுகளை நிமிர்த்தி கொண்டிருந்தால் அது கவனமாக கேட்கிறது என்று அர்த்தமாகிறது. அதே நேரத்துல அந்த நாய் தன்னுடைய காதுகளை உயர்த்தி கொண்டு வாலை மிக நிதானமாக ஆட்டியபடி உங்களை நெருங்கி வந்தால் அல்லது எங்களை நெருங்கி வந்தால் நாங்க ஓடுறதுக்கு தயாராக இருக்கணும். அந்த நாய் கடிக்க வருகிறது என்று அர்த்தமாகிறது. காதுகளை தொங்க போட்டுக்கொண்டு ஒரு நாய் ஓரத்தில் இருக்கின்றது என்று சொன்னால் அது சோகமாக இருக்கிறது என்று அர்த்தம். அதாவது தனக்கு மிக நெருங்கியவர்களை இழந்து விட்டோம் அல்லது அவர்களை இழக்கப் போகின்றோம் அல்லது அவர்களுக்கு ஏதேனும் நடந்தது என்று சொன்னால் இவ்வாறு சோகமாக காட்சியளிக்குமாம். நாம் பார்க்கின்ற நாய்களிடத்துல, அதாவது தெருவில் இருக்கின்ற நாய்களிடத்துல இன்னும் பல விசித்திரமான பழக்கங்கள், உணர்வுகள் இருக்கிறது. அதாவது ஒரு நாய்க்கு கனவும் நிஜமும் பிரித்தறிய தெரியாது. உதாரணமாக ஒரு நாய் கனவில் தன்னை ஒரு மோட்டார் வாகனம் அல்லது ஒரு கார் அல்லது பைக் அடிச்சு விட்டு செல்றது என்று சொல்லிட்டு கனவு கண்டுட்டுன்னு சொல்லுவோமே, அது சிவப்பு நிற பைக்குன்னு சொல்லலாம். அது நிஜத்துல அது தெருவில் போய் கொண்டிருக்கும் பொழுது சிவப்பு நிற பைக்கை கண்டால் அந்த பைக்கை துரத்தி துரத்தி குரைத்து கொண்டே விரட்டி கொண்டே இருக்கும். இது நாய்க்கு உண்மை எது கனவு எதுங்கிறது தெரியாது. அதே போன்று அந்த நாய் தன்னுடைய, அது தனக்கென்று மட்டுமல்ல, தன்னுடைய நண்பர்கள் அல்லது தன்னுடைய நாய்கள், தான் அறிந்த நாய்க்கு ஏதேனும் ஒரு விபத்தை கண்கூடாக கண்டால் அதே போன்ற வாகனத்தை காணும் பொழுதெல்லாம் அந்த நாய் விரட்டி கொண்டே இருக்குமாம். இவ்வாறு நாய்களிடத்தில் விசித்திரமான குணங்கள் இருக்கின்றது. பொதுவாக நாயை நன்றியுள்ள மிருகம் என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் நாயை கண்டால் ஓட வேண்டும் என்றும் சொல்வார்கள். சில நேரங்களில் சில பிள்ளைகள் நாயை குழப்புறதால இந்த பிரச்சனை வருது. கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா காணும்னு சொல்லுவாங்க. ஒரு சில நேரங்களில் அது நிஜமாகிறது. சரி, உயிரினங்களின் உலகு என்ற தலைப்பில் நிறைய விஷயங்களை கதைக்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பிரியமான தோழி ராஹிலா.